தூக்கத்தில் அலறாங்க நாட்டுல எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ ஆனா வடை வியாபாரம் மட்டும் பிரமாணம் நடக்குது அப்புறம் என்ன உளுந்த கொஞ்சம் அதிகமாவே போடுறது காட்டுறதுக்கு உளுந்து கிடைச்சது எந்த நேரமும் உளுந்த ஊறப்படக்கூடாது மச்சா அறத்துல வேணுமா வேண்டாமான்னு கேக்குறதே இல்லையா பந்த அடிச்சு விட்ட வேண்டியதான இந்த ஊர்ல நான் வேப்ப அடிக்காத பொம்பளையே கிடையாது உங்க அக்காவையும் சேர்த்து தான் என்னமா இடுப்பு பிடிச்சிருச்சுங்க எப்ப பிடிச்சிச்சு நேத்து ராத்திரி புருஷனுக்கு என்ன வேலை வேலை முண்டான் எவ்ரிச்சே ஒரு கஞ்சி படு அம்மா ஐயோ அம்மா ஐயோ ஆய் டேய் என்ன ஏச்சி வேப்பலையும் விபூதி இருந்தா நீ எல்லா என்ன வேணாலும் பண்ணலாம் என்ன மாதிரி இளந்தாரிகள் ஏதாவது பண்ண ஊரே கூட்றீங்க ஏமா இதான் புருஷம் செய்ய மாட்டா இவரே கால் வழிய பொருந்தவரு மத்தவங்க எல்லாம் என்ன வாய் வழியா பொருந்தாங்க ஐயோ இவரே கால் உதயமாய் பொருந்தவரு இவர் தடுனதா சரியா போகும் எங்க அப்பனுக்கு நீ தான் வேப்பல அடிச்சியா இல்ல நான் 13வது பிள்ள ஆத்தாளுக்கு ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் நான் 13வது பிள்ள என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட லேட்டா வந்தா வடை கிடைக்க மாட்டேங்குது இன்னைக்கு எப்படியும் சாப்பிட்டு போலாங்கிற முடிவோட வந்திருக்கேன் போயிட்டு வயிறு அடிக்கடி இப்படி ஆனா தான் உடல் சுத்தமாகும் நீ கவலைப்படாம கம்மாய்க்கு போ கடையை நான் பாத்துக்கிறேன்

நீ மலைய பத்தி சொன்னப்ப எனக்கு ஒரு நல்ல யோசனை வருது கிழக்கே போகும் ரயில் ஒரு படம் வந்ததுல அதுல அடமனை பேஞ்சு ஊரே வெள்ளத்தில் அடிச்சுட்டு போற நிலையில கண்ணி கழியாத ஒரு பொண்ணு பிறந்த மேனிக்கு கொல்லிக்கட்டை எடுத்துட்டு ஊர்வலமா போனான் ஆமா மழைய நிறுத்த கண்ணி ஒரு பொண்ணு ஊர்வலமா போனா அதையே நீ திருப்பி போடு மழைய வரவழைக்க கண்ணி கழியாத ஒரு ஆம்பளை ஏன் ஊர்வலமா போக கூடாது

இந்த ஒன்ன மட்டு நீ செஞ்சிட்டேனா இந்தியாவிலியே நீதான் பெரிய தியாகி அவவன் நாட்டுக்காக உயிரிய விட்டான் இலங்கையில அருமை மனைவி விட்டான் இலங்கையில சொத்து சொகத்தை விட்டான் இலங்கையில புள்ள குட்டிய விட்டான் இலங்கையில கடைசியா வந்த கப்பலையும் விட்டான் இலங்கையில யாரால சிக்கல பெரிய எதுக்காக தமிழுக்காக தமிழ் இனத்திற்காக நீ என்னடா பிறந்த ஊருக்கு தண்ணி வர்றதுக்காக ஒரு சின்ன சடங்கு செய்ய மாட்டேங்கிற நீ எல்லாம் ஒரு தமிழனா இந்த சந்தர்ப்பம் ய யாருக்கும் கிடைக்காது சரின்னு சொல்லுங்க ஒத்துக்கிற சரின்னு சொல்லுங்க அண்ணன் அண்ணன் சர்க்கரை அண்ணன்

ஆமா ஒரு டீ கொடுங்க முதலாளி ஒரு டீ கொடுங்க சக்கரை இல்ல வந்துடும் வரட்டும் கிழங்கு கூடைய தூக்கிட்டு நாலஞ்சு அசந்துட்ட இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கிழங்கு விற்கணும் இருக்கும் வாங்கப்பா டீ சாப்பிட்டு போலாம் நாலு டீ

வயசுலயும் இந்த பார்வை பாக்குறாங்களே சின்ன வயசுல சுத்த லோலாயிட்டதுங்களா இருப்பாங்களோ அம்மா நீ அடுத்த ஊருக்கு தானம்மா போகணும் ஆமா கவுக்கு தோப்பு வழியா தனியா போகாதம்மா நாங்களும் துணைக்கு வர்றோம் நான் எல்லா தோப்பையும் பார்த்தவ சவுக்கு தோப்பு ஒண்ணு எனக்கு புதுசு இல்ல நீங்க ஒண்ணு எனக்கு துணைக்கு வர வேணாம் குடுங்க வாங்க என்ன

சின்ன பண்னே ஐயோ இரு ரெண்டு தடவை யாரே நீ இத கரற ஆய் சின்ன பண்னே பாத்தா குதிரை பிடுவானே இங்க ஒடிஞ்சிடுவோ என்னையா பண்ற நீ நீங்க மறஞ்சிக்குற சின்ன பண்னே வா இங்க கே கே போய் கூட கேக்காத வா சின்ன பண்னே சின்ன பண்னே பொண்ணு பொண்ணுல கெட்டி பறிக்குது என்ன வச்சிருந்தீங்க என்னங்க ஏன் வந்துட்டீங்க

அடி கூறுகட்டை சரிக்கு ஆர்வல நீ எடுத்துக்கிடு அசலா உள்ள போயிருக்காள் அசந்தா அடிமடியில கை வச்சிருவாண்டி சும்மா சும்மா எடுக்கிற சொல்லிடுற

நானும் தப்பு தெரிஞ்சிட்டேன் இப்ப வந்து பொண்ணு கையெடுத்து கும்புறேன் முடியாது நடத்த முடியாது ஊருக்குள்ள நடை முடியாது சின்ன பொண்ணு என்ன காப்பாத்து சின்ன பொண்ணு காப்பாத்து I'm <laughs> sorry. புடவை கோடம்பாக்கம் புடவை காஞ்சிபுரம் புடவை ஆரணி புடவை கோடம்பாக்கம் புடவை காஞ்சிபுரம் புடவை கோடம்பாக்கம்